மக்களே, இந்த படத்தை பாருங்கள். நம்ம எது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சோமோ அது வந்து நடந்துருச்சு. Soundharya ரொம்ப உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ்ட்டை வந்து சொல்கிற கேமராவில் வந்து சொல்கிறாங்க, bigg boss என்னை வந்து கன்ஃபர்சன் ரூமுக்கு வந்து கூப்பிடுங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம எது நடக்கக்கூடாது ஸ்டே ஸ்ட்ராங் Soundharyaன்னு சொன்னோமோ அது வந்து நடந்துருச்சு மக்களே. அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 12 பேர் சேர்ந்துட்டு ஒரு பெண்ணை போட்டு அடித்தா அவங்களால என்ன பண்ண முடியும்? அது நான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஆளை போட்டு எதுக்குடா இத்தனை பேர் அடிக்கிறீங்க? நல்ல வேலைக்கு பக்கத்தில் வந்து ரயான் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க உன்னை வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து உன்னை அடிக்கிறாங்க, அதனால் தயவு செஞ்சு உடையாத, திருப்பி நீ வா, திருப்பி இது பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பவித்ரா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. பவித்ரா ரயான் 2 பேர் தான் ஏதோ Soundharya இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இது பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ரயானே என்ன பண்ணுறான், அந்த பேட்மேன் வந்து என் கூட கூட்டணிக்கு வந்துடு, நாங்கள் வந்து அடித்து வெளுத்த போகிறோம், டாப் 5ல் வந்து 5வது ஆளாக வந்து Soundharyaவை நாங்கள் வெளியேற்ற போகிறோம், அதனால் எங்கள் கூட வந்துடு அப்படின்னு சொல்லி கேட்டான். ரயான்ட்ட வந்து பேட்மேன் கேட்கும்போது அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாப்புல. ரயான் கொஞ்சம் Soundharyaக்கு ஆதரவாக இருக்காப்புல, பவித்ரா கொஞ்சம் ஆதரவாக இருக்காங்க. அர்ணோ வந்து அவர் வந்து Soundharyaவை டார்கெட் பண்ணல, 3 பேர் தவிர என்னை தெரிஞ்சு. அப்புறம் இவங்க தர்ஷா 4 பேர், மற்ற எல்லாம் சேர்ந்துட்டு Soundharya வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. Soundharya வந்து வீழணும் வீழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்படியே கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, தார தாரையாக தார தாரையா. நான் வந்து கன்ஃபஸ் ரூம் கூப்பிடுங்க bigg boss, எனக்கு வந்து மன கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தாங்க. இத்தனை பேர் சொன்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். Soundharya வந்து ஆர்கானிக் இல்லை அப்படின்னு சொல்லி சுனிதா சொல்லுது, மேனிப்புலேஷன் பண்ணுறாங்களாமா. எங்கே Soundharya ஆர்கானிக் இல்லாமல் இருக்காங்களா? அவ வர்ஷினி சொல்லுது, நீ வந்து ரியாக்ஷன் மட்டுமே வச்சுட்டு வந்துட்ட, கேமு விளாண்டா வந்து தெரியாது புரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அப்புறம் திருப்பி ஒரு கான்வர்சேஷன் போது இந்த கண்ணியம் பயலும் ஃபேட்மேனும் பேசுகிறாங்க. Soundharya எந்த ஒரு முக்கியமான இடத்துலையும் அவங்க வந்து கருத்து வைக்கவே இல்லையாமா, எல்லா இடத்துலையும் கருத்து வச்சனால தான்டா நீ அவங்கள ஏற்றுட்டு இருக்க பைத்தியக்கார அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் இந்த கோமாளி ஃபேட்மேன் சொல்கிறாப்புல, மஞ்சரி வீட்டில் இருந்திருக்கணும், Soundharyaலாம் போயிருக்கணும், அவங்க தான் கருத்தை கரெக்டாக பேசுவாங்க. கருத்து கரெக்டாக பேசினா மட்டும் பத்தாது தம்பி, என்டர்டைன்மெண்ட் வேணும். 4 பேர் சேர்ந்துக்கிட்டு கும்பல் கும்பலாக உட்காந்து பேசிக்கிட்டு எவன் பார்ப்பான்? கருத்துங்கிற பேரில் கேவலமாக பேசுனீங்கன்னா, டார்கெட் பண்ணி புள்ளி பண்ணிருந்தா யார் பார்ப்பா? இதெல்லாம் இருக்குது மக்களை. ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஸ்டே ஸ்ட்ராங் Soundharya, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. வெளியே உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேன், ஸ்டே ஸ்ட்ராங் Soundharyaன்னு கீழே ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.